பிரபஞ்ச சக்தியும் நோய் சுகமாகும் விதமும். பிரபஞ்ச சக்தியை பற்றி நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அது எப்படி நோயை சுகமாக்குறது, அது எப்படி சுகமாக்குது அப்படிங்கிறத பற்றி இன்று பார்ப்போம். பிரபஞ்ச சக்தி என்பது உலகம் முழுக்கும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சக்தி. அது மனிதர்கள் பெரும்பாலும் உணராத சக்தி. இந்த பிரபஞ்ச ஆற்றல் எப்படி சுகமாக்குகிறது நோயை அப்படிங்கிறத பார்ப்போம். நோயின் தத்துவம். ஒரு நோய் வருதுன்னா அது எப்படி வருது? அப்போ நோயின் தத்துவத்தை பார்ப்போம். ஜீவ அணுக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது உடலிலும் மனதிலும் ஏற்படும் மாற்றமே நோய். இது ஹோமியோபதி தத்துவம், மருத்துவ தத்துவமும் கூட. நல்லா கவனிங்க. ஜீவ அணுக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது உடலிலும் மனதிலும் ஏற்படுகின்ற மாற்றம் தான் நோய். மற்றெல்லாம் அறிகுறி தான். அப்போ அதே மாதிரி நோய் சுகமாக்கலுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. ஒத்தது ஒத்ததை சுகமாக்கும். ஒரு நோய் எந்த அறிகுறிகளை மனதிலையும் உடலிலும் ஏற்படுகிறதோ அதற்கு தகுந்தால உள்ள ஒரு மூலிகை மருந்து தேர்வு செய்தால் நோய் சுகமாகும். இந்த ரெண்டே விதம் தான் ஹோமியோபதி தத்துவம். இதுதான், இதன் அடிப்படையில் தான் வேலை செய்கிறது. பிரபஞ்சமும் இதன் அடிப்படையில் தான் வேலை செய்கிறது. இதை நாம் உணராமல் இருக்கிறோம். பிரபஞ்ச சக்தி, இந்த பூமியில் உள்ள மூலிகை சக்தி, இந்த இரண்டையும் மக்கள் இழந்து இருக்கிறார்கள் என்பதை உணரவில்லை. இந்த ரெண்டையும் உணர்ந்துட்டீங்கன்னா நோய்க்கு மருந்து தேவையில்லை. நீ அங்கங்கே மூலிகையை பிடுங்கி சாப்பிட்டுக்கலாம். என்னுடைய அனுபவம், எட்டு வருஷமாக வயிற்று வலியில் சங்கடப்பட்டு கொண்டிருந்தேன். எல்லா மருத்துவமும் பார்த்தாச்சு. உடம்புல ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு தெம்பும் இல்லை, தைரியமும் இல்லை. எங்கள் அண்ணன் தம்பிமார் பகு பங்கு பாகம் பிரிக்கும்போது கூட எங்கள் அண்ணன்மார்ட்ட அந்த பெரியவர்கள், என்னப்பா அவன் ரெண்டு வருஷம் இருப்பானா, அது பிறகு நீங்கள் தானே பங்கு எடுத்துக்கிட போறிய அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த அளவுக்கு இருந்த நான் இந்த எழுபத்தி ஏழு வயதிலும் வயிற்று வலி என்பது வராமல் இருக்கிறேன் என்றால் அது பிரபஞ்ச ஆற்றல். நான் பிரபஞ்சத்தை நம்புகிறேன், வேறு எதையும் நம்புறது கிடையாது. மனிதர்களை நம்பி நம்பி கெட்டு போயாச்சு. பெரிய பெரிய ஆள்களையெல்லாம் நம்பி நம்பி கெட்டு போயாச்சு. ஆனால் பிரபஞ்சத்தை நீ நம்பும் பொழுது உனக்கு சக்தி கிடைக்கிறது. உன்னுடைய முழு ஆயுளும் நீ கழிக்க முடியும்.
நோய் இல்லாமல் கழிக்க முடியும். இன்று எனக்கு எந்த நோயும் கிடையாது. ஆக அந்த நம்பிக்கையை டைவர்ஸ் பண்ணும் விதமாக மருத்துவங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த நோய்க்கு மருந்து இல்லை, அந்த நோய்க்கு மருந்து இல்லை, கேன்சருக்கு மருந்து இல்லை, எய்ட்ஸுக்கு மருந்து இல்லை, எல்லாத்துக்கும் மருந்து இல்லை இல்லைன்னு சொல்கிறோமே, எதுக்கு தான் மருந்து வச்சுருக்கேன், எதுக்கு தான் ஆஸ்பத்திரி இருக்குது? அந்த காலத்தில் அப்படி இல்லை. ஒரு நோயாளி வந்தானால் அவனிடம் இதோட சரியாக போகும். ஐயா திரும்ப வரட்டுமான்னு கேட்டோம்னா, போயிட்டு போயிறேன்னு சொல்லு, ஆஸ்பத்திரியிலேருந்து போகிறேன்னு சொல்லு, வாரேன்னு சொல்லாத திரும்ப எங்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒன்றாம் மாதம் ரெண்டாவது மாதம் தொடர்ந்து நீ மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதை பதிய வைக்காங்க. அப்போது தொடர்ந்து மருந்து சாப்பிட வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது அந்த பிரபஞ்ச ஆற்றல், ஓ இவனுக்கு நிறைய மருந்து சாப்பிட ஆசையாக இருக்கிறது, இவனுக்கு நோய் இருந்தால்தான் தொடர்ந்து மருந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வரும், ஆகவே ம இருக்கட்டும் என்று அந்த பிரபஞ்சம் நினைக்கும். பிரபஞ்சத்துக்கு சூது கிடையாது, வாதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாம் நினைத்ததை கொடுக்கும், நடத்தி கொடுக்கும். ஆக நாம் இந்த பிரபச பிரபஞ்ச சக்தியை மனதில் கொண்டு ஒரே சிந்தனையாக இருக்கும் பொழுது நமக்கு எல்லா பிரச்சனையும் தீரும் என்று அதையெல்லாம் டைவர்ட்ஸ் பண்ணி கொள்ளுகின்ற காலமாக இருக்கிறது. எதிர் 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 கருத்துகள் சொல்லும் பொழுது அங்கே பிரபஞ்சம் வேலை செய்யாது. அது அதுக்கு ஒரு குழப்பம் வந்துடும். இவன் இதை கேட்குறானா அதை கேட்குறானா. ஒரு மருத்துவர்கிட்ட போகும்போது ப வழியில் போகும்போது பத்து பேரும் பத்து மருத்துவமான மருத்துவரை சொல்லுவோம். எல்லோரும் அதானே படிச்சுட்டு வந்திருக்காங்க. இதை நம்ம நினைக்கிறது இல்லையா? அங்கே தான் பெருசு, இங்கே தான் பெருசுன்னு எங்கேயும் பெருசு கிடையாது, உங்ககிட்ட தான் இருக்குது. நீ சுகமாகும் நினைத்து இயற்கையில் உள்ள மூலிகை உனக்கு எது சரி என்று தோணுகிறதோ அதை சாப்பிட்டு ஆயானால் உன்னுடைய நோய் சுகமாகும். என்னுடைய அனுபவம். எல்லா ஆஸ்பத்திரியும் பார்த்தாச்சு, கையில் உள்ள காசெல்லாம் தொலைச்சாச்சு, ஒன்றுமில்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. கடைசியில் எனக்கு முடிவு என்னென்னா, எந்தெந்த மூலிகை ஆள்கள் சொல்லுகிறா, திருவேறு முருங்கை இலையை கசக்கி சாப்பிடும்பாங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று ஒன்றில் எது எனக்கு சரி என்று பட்டதோ அந்த மூலிகையெல்லாம் சாப்பிட்டேன். ஆனால் எந்த மூலிகையிலிருந்து எனக்கு சுகமாச்சுன்னு தெரில, நான் இன்று நன்றாக இருக்கிறேன். ஆகவே பிரபஞ்ச சக்தி என்று ஒன்று இருக்கிறது. அந்த சக்தியை நினைத்து நம் மனதில் வரும் எண்ணங்களை அதை புதைத்து அதன்படி நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்தீர்களே ஆனால் இந்த உலகம் சமாதானமாக நன்றாக இருக்கும், நீங்களும் நன்றாக வாழ்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.